சோளிங்கர் அடுத்த மலையனூரில் சாலை வசதி, மின்விளக்கு வேண்டி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த காட்ரம்பாக்கம் பஞ்சாயத்துக்குட்பட்ட மலையனூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு செல்லும் சாலை ஏரிக்கரையின் மீது செல்வதால் கரையின் மீது அதிகமான மரங்கள், செடிகள், முழு புதர்கள் இருப்பதினால் பாம்புகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதாலும் இரவு நேரங்களில் பெண்கள், குழந்தைகள் நடந்து செல்பவர்கள் அச்சத்துடன் செல்கிறார்கள். மேலும் இரவு நேரங்களில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் செல்ல பயப்படுகிறார்கள். மேலும் இந்த சாலை ஐந்து வருடத்திற்கு முன்பாக ஜல்லி சாலை அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த சாலையில் அமைக்கப்பட்ட ஜல்லியும் பெயர்ந்து கொண்டு இருப்பதினால் சைக்கிள், டூ வீலர், ஆட்டோ போன்ற வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்படுகிறது. கர்ப்பிணிகள், நோயாளிகள் இவர்களை அழைத்து செல்ல முடியாத நிலையும், பள்ளி குழந்தைகள் நடந்து அல்லது மிதிவண்டியில் செல்ல முடியாத நிலையும் ஏற்படுகிறது. அடிக்கடி பள்ளி குழந்தைகள் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்து ஏரியில் விழுந்து விடுவதாகவும் தகவல் தெரிவிக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்கள், நோயாளிகளை ஏற்றிச் செல்ல சாலை சரியில்லை என்பதினாலும் ஆட்டோ எடுத்து வர மறுக்கிறார்கள். இதனால் காட்ரம்பாக்கம் பஞ்சாயத்திற்குட்பட்ட மலையனூர் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் காட்ரம்பாக்கம் சாலையில் போராட்டம் நடத்தினார்கள். இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடமும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் மனுக்கள் தரப்பட்டதாகவும் தெரிவித்தனர். இதில் ஏரிக்கரையின் மீது மின்விளக்கு அமைக்க வேண்டும் என்றும், எங்கள் கிராமத்துக்கு செல்லும் சாலை தார் சாலையாக அமைத்து தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சிவக்குமார்.
வேண்டும் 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 வேண்டும். உடனடியாக செய்க, உடனடி செய்க, உடனே செய்து தர வேண்டும், உடனடியாக செய்து தர வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். உடனடி செய்க, உடனடி செய்க.
உடனடியாக சாலை வசதியை, உடனடியாக சாலை வசதியை.
நான் மலையனூர் சேர்ந்தவங்க. பேர் சார். அஞ்சு வருஷமாக அந்த சாலை போட்டு எந்த வசதி இல்லாத இருக்குது. குழந்தைங்க போக்குவரத்து டெலிவரிக்கு எந்த வசதி இல்லாமல் ராவல போசல பாம்பு பூச்சிக்குது, லைட்டு வசதி கிடையாது, ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. கொண்டு பசங்க ஸ்கூல் பசங்க ஒரு டெலிவரி ஆனால் போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. ஒரு ஒரு ஆள் கீழ் விழுந்து கை காலை உடச்சிக்கிறாங்க. பதினஞ்சு அஞ்சு வருஷம் ஆகி கூட இன்னும் எந்த ஒரு மூவ்மெண்ட் இல்லாத இருக்கிறதுனால எங்களுக்கு இது தயவு செஞ்சு இந்த வழியை மின் விளக்கோடு எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அஞ்சு வருஷமா நாலு தலைமுறை சொல்லு.